Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கம்.
மக்களே, மாணவ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் அக்டோபர் 11ஆம் தேதி. 11ஆம் தேதிக்குரிய நடப்பு செய்திகளை டிஎன்பிஎஸ்சியின் புதிய பாடத்திட்டத்தின்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம சிறப்பான முறையில தொகுத்து வழங்க போறோம். சரிங்களா? அதுல ரொம்ப முக்கியமாக திட்டங்களுக்கு சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்து ஒவ்வொரு நாளும் அந்த கரண்ட் அஃபேர்ஸ் செய்திகளை தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். நடுவுல போனஸ் கேள்விகள், இறுதியாக சூப்பர் சிக்ஸ் கேள்விகள், இப்படி நிறைய விஷயங்களை உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் சிறப்பான முறையில நம்ம வந்து வழங்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க. அப்பதான் நமக்கு வந்து தேர்வில் அடுத்து வர தேர்வுல ஈஸியா வெற்றி பெற முடியும். அது பிரிலிம்ஸா இருக்கலாம், மெயின்ஸா இருக்கலாம், ஏன் இன்டர்வியூ கூட இருக்கலாம். அப்படி எல்லா விஷயங்களையும் சேர்த்து கவர் பண்ணி தான் நடப்பு செய்திகளை தினந்தோறும் தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க. சரிங்களா? ஆரம்பிக்கலாம். October 11 current affairs. October 11 அப்படின்னாலே நமக்கு தெரிய வேண்டிய முக்கியமான ஒரு தினம் இருக்குது. சர்வதேச லெவல்ல பாத்தீங்கன்னா அந்த பெண் குழந்தைகள் தினம். சரியா? சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் கடைபிடிக்கப்படும் ஆண்டு அக்டோபர் 11. ஓகேவா? இது வந்து சர்வதேச லெவல்ல. அதே மாதிரி இந்தியாவில தேசிய பெண் குழந்தைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜனவரி மாசம் 24ஆம் தேதி. சரியா? இப்ப ஜனவரி 24 இந்தியாவில தேசிய பெண் குழந்தைகள் தினம். சர்வதேச லெவல்ல ஓகேவா, அந்த சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் அக்டோபர் 11 மறக்க கூடாது. அதே மாதிரி தமிழ்நாட்டுல பிப்ரவரி மாசம் 24ஆம் தேதி யாருடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அம்மையாரோட பிறந்த நாள். அன்றைய தினம் தமிழ்நாட்டுல மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினம். சரிங்களா? அதனால கொஞ்சம் இந்த மூன்று டேட்டும் அடிக்கடி கொஞ்சம் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது தவிர தேசிய குழந்தைகள் தினம், சர்வதேச குழந்தைகள் தினம்லாம் இருக்கு. இங்க நம்ம பாக்குறது பெண் குழந்தைகள் தினம். கவனமா இருங்க. ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான நடப்பு செய்திகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்டோபர் மாசம் அப்படின்னாலே நமக்கு வரக்கூடிய முதல் முக்கியமான செய்தி எதா இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு. ஓகேவா? ஏற்கனவே மருத்துவம், இயற்பியல், வேதியியல், சரியா, இலக்கியம் 4 துறைகளுக்கும் நோபல் பரிசு அறிவிச்சாச்சு. இன்றைய தினத்துல நம்ம பார்க்கக்கூடியது அமைதிக்கான நோபல் பரிசு. சரியா? எனக்கு தான் அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்கும் வேணும்னு சொல்லி ஒரு குழந்தை அடம்பிடிச்சிட்டு இருந்தாங்க. யார் அவங்க? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். சரிங்களா? ஆனா அவருக்கு கொடுக்காம வேற ஒரு நாட்டை சேர்ந்த ஒரு முக்கியமான ஒரு நபருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டுள்ளது. அவரை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சரியா? பாருங்க, 2025ஆம் ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசு யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பாருங்க. மரியா, சரியா, மரியா கொரினா மச்சாடோ. ஓகேவா? மரியா கொரினா மச்சாடோ அவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர் சொல்லி பாத்தீங்கன்னா வெனிசுலா. வெனிசுலா நாட்டின் இரும்பு பெண்மணி, அயன் லேடி ஆஃப் வெனிசுலா என்று அழைக்கப்படும் இந்த மரியா கொரினா அவர்களுக்கு தான் 25ஆம் ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இன்னும் வழங்கப்படவில்லை. எப்பவுமே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அந்த நோபல் பரிசுங்கிறது எந்த தேதியில தான் கொடுப்பாங்க?
டிசம்பர் 10ஆம் தேதியில் வழங்கப்படும் முறைப்படி இப்போ அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? இந்த அமைதிக்கான நோபல் பரிசு மட்டும் எந்த நாட்டில் வழங்கப்படும்? நார்வே நாட்டின் தலைநகரம் ஓஸ்லோவில் வழங்கப்படும். சரியா? மறக்க கூடாது. மிச்சம் இருக்கிற அந்த மெடிசன், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, லிட்ரேச்சர், ஓகேவா, அடுத்து எக்கனாமிக்ஸ், இந்த 5 துறைகளுக்கான நோபல் பரிசும் எங்க வழங்கப்படும்? ஸ்வீடன் தலைநகரம் ஸ்டாக்ஹோம் நகரில் வழங்கப்படும். மறக்காதீங்க. சரிங்களா? ஓகே, இங்க பாருங்க, அமைதிக்கான நோபல் பரிசு 2025 பெற்றவர் வெனிசுலாவின் முக்கியமான எதிர்க்கட்சி தலைவரான மரியா கொரினா அவர்கள். சரிங்களா? ஓகே, பாருங்க, வெனிசுலாவின் எதிர்க்கட்சியான வெண்டே வெனிசுலாவின் தலைவராக இருப்பவர். ஓகேவா? சரி, வெனிசுலா நாட்டில் ஜனநாயகம் மலர தொடர்ந்து போராடியவர். அதனாலதான் இந்த விருதை நாங்க வழங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான. சரிங்களா? இந்த பேரை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கலாம், கொஞ்சம் பாருங்க. மரியா கொரினா மச்சாடாவ். சரி, இந்த மச்சா அப்படிங்கிற பேரை மிக்சர் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. மிக்சர், மிக்சர். ஓகேவா? இங்க பாத்தீங்கன்னா கொரி, இந்த கொறிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த நம்ம குறிச்சிட்டே இருக்கிறது. நாட்டாம படம் பாத்தீங்களா? ஒரு ஆளு பாத்தீங்கன்னா அமைதியா உட்காந்துட்டு எதை குறிச்சிட்டு இருப்பார்? வாயில மிச்சரை சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டே இருப்பாரு. இந்த கவுண்டமணி செந்தில் காமெடியில இந்த பொண்ணு பாக்குற சம்பவம் ஒண்ணு வரும். அதுல ஒருத்தர் அமைதியா உட்காந்துட்டு இந்த மிச்சர், நீ மிச்சர் சாப்பிட்டதா லாயக்கம் சொல்லி நிறைய இந்த மீம்ஸ் காமெடியில வரும். அந்த வகையில அமைதியா இருந்து சரியா மிச்சர் சாப்பிட்டாங்க, அதுல மிச்சர் குறிச்சாங்க மரியா. அவங்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்படும் நினைச்சுக்கோங்க. சரி, அந்த மச்சோ அப்படிங்கிறத மிக்சர் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. கொரினா அப்படிங்கிறத கொறிக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அமைதிக்கான நோபல் பரிசு. ஏன்னா அந்த படத்துல இந்த காமெடியில கூட சொல்லியிருப்பாங்க, அமைதியா உட்காந்துட்டு மிச்சம் சாப்பிட்டுட்டே இரு, உனக்கு அதுதான் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்களே. அதுக்காக சும்மா ஞாபகப்படுத்துறதுக்காக சொன்னேன், கவனமா இருக்கு. அடுத்து போலாமா? வேற என்னென்ன சிறப்புகள் பண்ணியிருக்காங்க மரியா அவர்கள் அப்படின்னு சொல்லி பாருங்க. மரியா வெனிசுலாவின் ராணுவ ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக எதிர்கட்சிகளை ஒன்று திரட்டினார். அங்கே ஜனநாயகம் அமைதி வழியில் மலர அவர் வித்திட்டார். இது தவிர பாருங்க, முக்கியமான செய்தி இதுதான். சரிங்களா? இந்த அமைதிக்கான நோபல் பரிசு தொடர்பான அறிவிப்பை தி நார்வேஜியன் நோபல் கமிட்டியின் தலைவர் ஜோகன் வாட்னே அறிவித்துள்ளார். அப்போ நம்ம இது வரைக்கும் முன்னாடி எல்லாமே பாத்தீங்கன்னா த ராயல் ஸ்வீடிஷ் அகாடமி அப்படிங்கிற பேர்ல ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த அந்த அமைப்பு தான் அந்த பிற நோபல் பரிசு அறிவிச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த அமைதிக்கான நோபல் பரிசு மட்டும் எங்க? நார்வே. கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? சரி, இதே மாதிரி கடந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜப்பான் நாட்டை சேர்ந்த, சரிங்களா, அணு ஆயுதங்களுக்கு எதிராக போராடுற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பின் பெயர் நிகான் கிடாங்கியோ. சரி, என்ன பேரு? நிகான் கிடாங்கியோ என்ற அமைப்பிற்கு வழங்கப்பட்டது. அந்த அமைப்பு ஹிரோஷிமா, நாகசாகி போன்ற நகரங்களில் அணுகுண்டு வீச்சில் தப்பியவர்களுக்காக செயல்படும் ஒரு இயக்கமாகும். சரிங்களா? அது அணுகுண்டு வீச்சிலிருந்து தப்புனாங்க. இது தவிர அணுகுண்டுக்கு எதிராக போராடுற ஒரு அமைப்பு தான் இந்த நிகான் கிடாங்கியோ. இந்த அமைப்பிற்கு கடந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்ப நடந்து முடிஞ்ச அந்த குரூப் 2 குரூப் ஏ தேர்வுல கூட அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கேட்கிற கேள்விகள் நம்ம பார்த்தீங்கன்னா நடப்பு செய்திகள் அப்பதான் ஒன்று சிறப்பாக நடந்திருக்கும். அது தொடர்பான செய்தி இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்திருக்கும். அதை அப்படியே பிடிச்சு கேட்டிருந்தாங்க. அதனால எப்பவுமே ஒரு முக்கியமான விருது அப்படின்னா அந்த நடப்பு விருதுகளையும் தெரிஞ்சுக்கணும், அதுக்கு முந்தைய ஆண்டிற்கான விருதுகளையும் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஓகே, நம்ம என்ன எப்படி ஞாபகம் சொல்லி ஞாபகம் இருக்காமா? எப்படி மறக்காம இருக்கிறது? 2024ஆம் ஆண்டிற்கான விருது 2025 அமைதியா மிக்சர் குறைச்சிட்டு இருந்தாங்க, அந்த வார்த்தையை மறக்க கூடாது. சரிங்களா? அது மாதிரி 2024ஆம் ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசு எப்படி சொல்லியிருந்தோம்? கிடாங்கியோ, கிடங்கு. சரியா? கிடங்கு அப்படின்னா பள்ளம். சரிங்களா? அதாவது உலகின் முதல் அணுகுண்டு வீசப்பட்ட நகரம் ஹிரோஷிமா, ஜப்பானின் ஹிரோஷிமா. அதுக்கு அடுத்து நாகசாகி. இரண்டு நகரங்களையும் அந்த அணுகுண்டை வீசினது யாரு? அமெரிக்கா. சரிங்களா? ஆகஸ்ட் 6 1945 அன்று லிட்டில் பாய் என்ற ஒரு அணுகுண்டை தான் முதல் முறையாக அமெரிக்கா ஜப்பானின் ஹிரோஷிமா மேல வீசினாங்க. அடுத்து ஆகஸ்ட் 9 1945 அன்று நாகசாகி மேல ஃபேட்மேன் என்ற ஒரு அணுகுண்டை வீசினாங்க. ஓகேவா? இந்த அணுகுண்டு வீசப்பட்ட பிறகுதான் இரண்டாவது உலக போர் நிறைவுற்றது. கவனமா இருங்க. சரியாமா? ஓகே. அணுகுண்டு வீசினா என்ன ஆகும்? ஒரு பூமியில அணுகுண்டு வீசினா என்ன ஆகும்? மிகப்பெரிய ஒரு பள்ளம் விழும். திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த மாதிரி ஏரியாவில அந்த பள்ளத்திற்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கிடங்கு. எப்பா பள்ளம் கிடக்கு பார்த்து போ அப்படின்னு சொல்றது பதிலா கிடங்கு கிடங்கு பார்த்து போ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க பெரியவங்க எல்லாம். சரிங்களா? அப்ப அணுகுண்டு வீசினா என்ன விழும்? கிடங்கு விழும். அந்த நிகான் கிடாங்கியோ அப்படிங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அணு ஆயுதங்களுக்கு, அணுகுண்டுக்கு எதிராக போராடுற அமைப்பு. இந்த அமைப்பிற்கு தான் கடந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. மறுபடியும் சொல்றேன், 2025ஆம் ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசு மிக்சர் குறிச்சிட்டு இருக்க அந்த மரியா அவர்களுக்கு வழங்கப்பட்டது. கவனமா இருங்க. எந்த நாட்டில் வழங்கப்படும்? நார்வே நாட்டின் தலைநகரம் ஓஸ்லோவில் வழங்கப்படும். கவனமா இருக்கும். சரியா? சூப்பரான சில திட்டங்கள் இன்றைய தினத்துல கிடைச்சிருக்கு, கொஞ்சம் பாருங்கம்மா. PMDDKY, சரியா? PMDDKY அப்படின்னா பிரதம மந்திரி தன், சரியா, தன் தானிய கிருஷி யோஜனா திட்டம். சரிங்களா? பாருங்க, பிரதம மந்திரி தன் தானிய கிருஷி யோஜனா திட்டம் பிப்ரவரி 1 2025 அன்று மத்திய நிதிநிலை அறிக்கையின் போது அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? மத்திய பட்ஜெட் ஒவ்வொரு ஆண்டும் தாக்கல் செய்யப்படும் நாள் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி. இந்த மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்தவர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அந்த பட்ஜெட்டின் போதுதான் இந்த PMDDKY திட்டம் அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? அப்படி அந்த பிப்ரவரி 1ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட இந்த பட்ஜெட்டுக்கு, ஓகேவா, அந்த திட்டத்திற்கு எப்போ ஒப்புதல் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பாருங்க. ஜூலை 16 2025 அன்று அந்த பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கு பிறகு இந்த திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை, பிரதமர் தலைமையிலான மத்திய அமைச்சரவை முறைப்படி ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. சரியா? சரி, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அடுத்ததாக இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கங்கள். இந்த PMDDKY திட்டத்தின் முக்கியமான நோக்கங்கள். ஓகேவா? அதாவது வேளாண் துறையில PM Kisan திட்டம், சரியா? அடுத்து PMKMY திட்டம், கிருஷி சிஞ்சாய் யோஜனா, அடுத்து ஈனாம், இதெல்லாம் மறக்காம வீட்டுல போய் கொஞ்சம் படிங்கம்மா. சரியா? ரெஃபர்னு போட்டு PM Kisan திட்டம் இது ஏன்னா நம்ம சிறப்பு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். இனிமே போக போக அப்பப்போ நம்ம மறுபடியும் ரிவிஷன் பண்ணி இந்த ஸ்கீமை பார்க்கலாம். இருந்தாலும் ஆர்வம் உள்ளவங்க அடுத்த தேர்வுகளில் நம்ம கண்டிப்பா அடிச்சு தூக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த PM Kisan திட்டம் என்ன, PMKMY, PMKSY, eNAM அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே விவசாயிகளுக்கான முக்கியமான மத்திய அரசின் திட்டங்கள். அந்த வரிசையில இன்னொரு முக்கியமான திட்டம் தான் இந்த PMDDKY திட்டம். சரிங்களா? இந்த PMDDKY திட்டத்தின் முக்கியமான நோக்கம் விவசாய உற்பத்தி திறனை, சில ப்ரொடக்டிவிட்டி, ப்ரொடக்ஷன்ல உற்பத்தி திறனை அதிகரித்தல், தற்போதுள்ள திட்டங்களை, இந்த விவசாயம் தொடர்பான குட்டி குட்டி சில திட்டங்களை ஒருங்கிணைத்து குறைந்த செயல்திறன் கொண்ட மாவட்டங்களில் விவசாய உற்பத்தியை உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மொத்தத்துல விவசாயத்தை சரியா மேம்படுத்த வேண்டும், அதற்கான உற்பத்தி திறனை உயர்த்த வேண்டும். அதற்காக தான் இந்த திட்டம் முக்கியமான நோக்கமாக கொண்டு தொடங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இது தவிர நவீன நிலையான விவசாய நடைமுறைகள், சரியா பாருங்க, விவசாயிகளுக்கு நவீன தொழில்நுட்பங்கள் மற்றும் நிலையான விவசாய முறைகளை வழங்குகிறது. பழைய தொழில்நுட்பங்கள் மட்டுமில்லாம லேட்டஸ்ட் டெக்னாலஜியும் பயன்படுத்தும் போது தான் நம்முடைய உற்பத்தி திறன் அதிகரிக்கும் விவசாயத்திற்கு. சரிங்களா? அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டத்தின் மூலம் வழங்கப்படும். அடுத்து அறுவடைக்கு பிந்தைய சேமிப்பு, சரியா? பஞ்சாயத்து மற்றும் தொகுதி அளவில் சேமிப்பு வசதிகளை மேம்படுத்துகிறது. விவசாயத்துல ஒரு பெரிய பிரச்சனை, அந்த பயிர்களை வந்து உற்பத்தி செஞ்சிருவாங்க, அதை சேமிச்சு வச்சு எப்ப மக்களுக்கு நிஜமா தேவையோ, சரிங்களா, அந்த டைம்ல மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடியாது. அதுக்கான சேமிப்பு கிடங்குகள் அந்த அளவுக்கு கிடையாது. அதனால அறுவடைக்கு பிந்தைய சேமிப்பு தொடர்பாகவும் இந்த திட்டத்துல சில உதவிகளை செய்யறாங்க. சரியா? அடுத்து பாருங்க, வேற என்ன நோக்கம் அப்படின்னா நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்துதல். அதாவது நீர்ப்பாசன உள்கட்டமைப்பை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்துவதற்காக நடவடிக்கைகளை உள்ளடக்கியது. ஏன்னா ஒரு விவசாயம் நல்லா நடக்கணும் அப்படின்னா நீர்ப்பாசன வசதிகள் கண்டிப்பாக தேவை. அது தொடர்பான அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதும் இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம். அடுத்து கடன் வசதிகளை அதிகரித்தல். அதாவது விவசாயிகளுக்கு குறுகிய மற்றும் நீண்ட கால கடன் கிடைப்பதை எளிதாக்குகிறது. சும்மா அது இது நிறைய கண்டிஷன், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போடாம அந்த ஷார்ட், அந்த குறுகிய மற்றும் நீண்ட கால கடன்களை விவசாயிகளுக்கு வழங்குவதை உறுதி செய்கிறது, எளிதாக்குகிறது. எந்த திட்டம்? இந்த PMDDKY திட்டம். அடுத்ததாக அந்த PMDDKY திட்டத்தின் முக்கியமான அம்சங்கள் என்னன்னு சொல்லி பாருங்க. என்ன செய்யறாங்க, அது நோக்கம். இப்ப பாத்தீங்கன்னா முக்கிய அம்சங்கள், ஒருங்கிணைந்த திட்டம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த PMDDKY திட்டமானது 36 வெவ்வேறு விவசாயம் தொடர்பான திட்டங்களை ஒரே குடையின் கீழ் கொண்டு வருகிறது. சின்ன சின்ன திட்டங்களை ஒருங்கிணைத்து ஒரே சூப்பர் ஒரு திட்டமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. சரிங்களா? இது ஒரு மையப்படுத்தப்பட்ட அணுகுமுறையை வழங்குகிறது. அடுத்து நிதி ஒதுக்கீடு. இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு எவ்வளவு நிதி ஒதுக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. ரூபாய் 24,000 கோடியை நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. சரிங்களா? எத்தனை ஆண்டுகளுக்கு? 6 ஆண்டுகளுக்கு. சரி, 6 ஆண்டுகளுக்கு ஓவராலா பார்க்கும்போது ரூபாய் 24,000 கோடியை இந்த PMDDKY திட்டத்திற்கு மத்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான திட்டம், கவனமா இருங்கம்மா.
அடுத்ததாக இலக்கு மாவட்டங்கள். இந்த PMDDK திட்டத்துல முக்கியமான இலக்கு என்னன்னு சொல்லி பாருங்க. முதல் கட்டமாக குறைந்த உற்பத்தி திறன் கொண்ட 100 மாவட்டங்களில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். சரிங்களா? எங்கெல்லாம் விவசாயம் நடக்குதோ அங்க உற்பத்தி திறன் ஒரு குறிப்பிட்ட லேண்ட்ல அதிக அளவு இந்த பயிர் உற்பத்தியை வந்து விளைவிக்க வேண்டும். சரிங்களா? அதுதான் உற்பத்தி திறன் சொல்லுவாங்க. இப்படி எங்கெல்லாம் அந்த பயிர் உற்பத்தி திறன் குறைவா இருக்குதோ அதுல இருந்து ஒரு 100 மாவட்டங்களை முதல் கட்டத்துல தேர்ந்தெடுத்து இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அடுத்து ஒரு முக்கிய ஒரு அணுகுமுறை என்னன்னு சொல்லி பாருங்க. இது ஆர்வம் உள்ள மாவட்டங்கள் என்ற திட்டத்தின் வெற்றியை அடிப்படையாக கொண்டது மற்றும் மாநிலங்களின் ஒத்துழைப்புடன் செயல்படுத்தப்படும். சரிங்களா? ஏன்னா இது ஒவ்வொரு மாவட்டங்கள் வாரியாக வர்றதுனால மாநிலங்களின் ஒத்துழைப்புடன் மத்திய அரசு இந்த PMDDK திட்டத்தை செயல்படுத்துறாங்க. எத்தனை மாவட்டங்கள் முதற்கட்டமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது? 100 மாவட்டங்கள். அதுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை 6 ஆண்டுகளுக்கு ரூபாய் 24,000 கோடி. முக்கியமான நோக்கம் விவசாய உற்பத்தி திறனை அதிகரிக்க வேண்டும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம், கவனமா இருங்க. அடுத்து இன்றைய செய்தித்தாள் இடம்பெற்ற ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி, ஒரு திட்டம் பாருங்க. ஆத்ம நிர்பார் பாரத் அபியான் திட்டம். ஆத்ம நிர்பார், ஓகேவா? அது என்ன சொல்லுவாங்கன்னா தற்சார்புன்னு சொல்லுவாங்க. சரி, தற்சார்பு இந்தியா அல்லது சுயசார்பு இந்தியா திட்டம் சொல்லுவாங்க. இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள் மே 12, 2020. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 2020 நாள என்ன ஃபெஸ்டிவல் ஞாபகம் வரும்? COVID-19, சரியா? Corona festival. அதானே ஃபெஸ்டிவல்னால நமக்கு லீவ் விட்டுருவாங்க. 2020 லாக்டவுன்ல ஒரே லீவா விட்டுட்டு இருந்தாங்களா? அதனால இந்த COVID-19 டைம்ல நமக்கு தேவையான சில பொருட்கள், சின்ன சின்ன சாதாரண பொருட்கள், சரி, அந்த மாஸ்க், அந்த சானிடைசர், ஓகேவா? இந்த மாதிரி சாதாரண பொருட்கள் கூட சில வெளிநாடுகளை நம்ம சார்ந்திருக்கிற மாதிரி இருந்தது. ஓகேவா? அந்த மாதிரி எப்பவுமே இருந்துடக்கூடாது. நமக்கு தேவையானதை நம்மளே உற்பத்தி பண்ணணும். இந்த மாதிரி COVID-19 மாதிரி ஒரு பெரிய ஒரு டிசாஸ்டர், ஒரு பெரிய பெரிய பிரச்சனை வரும்போது நமக்கு தேவையானதை நம்மளே உற்பத்தி செய்ய வேண்டும். அதற்காக தான் ஆத்ம நிர்பார், சரியா, பாரத் அபியான் திட்டம் தொடங்கப்பட்டது மே 12, 2020 அன்னைக்கு. இந்த திட்டத்தை முதல் முறையாக நரேந்திர மோடி அவர்கள் அறிவிச்சாங்க. சரிங்களா? ஓகே. இந்த திட்டத்திற்கான மதிப்பீடு எவ்வளவு பார்த்தீங்கன்னா ரூபாய் 20 லட்சம் கோடி. சரிங்களா? ஒரே திட்டம் தான், ஆனா அது நிறைய பேர்ல ஆத்ம நிர்பார் பாத்தீங்கன்னா இந்த பயிர்களை அதிகரிக்க வேண்டும், ஆத்ம நிர்பார் சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும், இப்படி நிறைய இருக்குது. அந்த மொத்த திட்டத்திற்கும் ஒதுக்கப்பட்ட தொகை 20 லட்சம் கோடி. சரிங்களா? 1 கோடி 2 கோடியில 20 லட்சம் கோடி. கவனமா இருக்கும். ஓகேவா? சரி பாருங்க, இந்த ஆத்ம நிர்பர்தா, இதுதான் இன்றைய செய்தித்தாள கடைசி பக்கத்துல பெரிய போட்டோ போட்டு சூப்பரா போட்டிருந்தாங்க. ஆத்ம நிர்பர்தா மிஷன் என்பது பொதுவாக தன்னிறைவு இந்தியா திட்டம் என்று பொருள்படும். சரி, ஹிந்தி வேர்டு கூட கொடுத்தாச்சு, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இது இந்தியாவின் தன்னிறைவை நோக்கமாக கொண்ட ஒரு விரிவான திட்டம். தன்னிறைவுனா நமக்கு தேவையானதை நம்மளே உற்பத்தி செய்ய வேண்டும். சரியா?
ரொம்ப முக்கியமான திட்டமா கவனமா இருங்க. சரி, இதான் நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே கோவிட்-19 பெருந்தொற்றிற்கு பிறகு இந்திய பொருளாதாரத்திற்கு ஊக்கமளிக்கவும் சுயசார்பு நிலையை வலுப்படுத்தவும் 2020 இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஓகேவா? இந்த திட்டத்தின் கீழ் பல குறிப்பிட்ட திட்டங்களும் உள்ளன. அது என்ன அப்படிங்கறத பாருங்க. சரியா? இந்த ஆத்ம நிர்பார் பாரத் அபியான் இது இந்தியாவின் தன்னிறைவு மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கான ஒரு முக்கிய திட்டம். இது ஒரு மிகப்பெரிய பொருளாதார தொகுப்பையும் உள்ளடக்கியது. சரி, பல்வேறு துறைகளை உள்ளடக்கி ஒரே பெரிய திட்டமா கொண்டு வந்திருக்கிறாங்க. அதான் பல அந்த தொகுப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க. கவனமா இருங்க. ஒதுக்கப்பட்ட தொகை 20 லட்சம் கோடி. சரி, அடுத்ததாக இந்த ஆத்ம நிர்பார் கீழே இருக்கிற சில முக்கியமான திட்டங்கள் பார்க்கலாம். சரியா? துணை திட்டங்கள். பருப்பு வகைகளில் ஆத்ம நிர்பர்தா மிஷன். இதுதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த போட்டோ எல்லாம் போட்டு சூப்பரா போட்டிருந்தாங்க பாருங்க. பருப்பு வகைகள், சரி, பருப்பு வகைகளின் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரித்து இறக்குமதியை சார்ந்திருப்பதை குறைக்க வேண்டும். சரி, இந்தியாவுக்குள்ள அதிக அளவு அந்த பருப்பு வகைகளை உற்பத்தி செய்ய வேண்டும். அதன் மூலம் வெளிநாடுகள் வந்து இறக்குமதி செய்வதை குறைக்க வேண்டும். அதுதான் இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம். இந்த திட்டமானது சரியா துவரம் பருப்பு, சரிங்களா, அடுத்து உளுந்து, அடுத்து மசூர் அல்லது மைசூர், ஓகேவா, ஆகிய மூன்று பருப்பு வகைகளில் கவனம் செலுத்துகிறது சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? சரி, அடுத்து இந்தியா ஒரு விவசாய நாடு. முக்கியமான பாயிண்ட் பாருங்க. ஓகேவா? ஒரு இந்தியன் எக்கனாமி ஜியாகிரபி கலந்த ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் அப்டேட் பாருங்க. பாருங்க, இந்தியா ஒரு விவசாய நாடு. இந்தியாவின் மக்கள் தொகையில் 46.1% பேர் விவசாயத்தை நம்பியுள்ளனர். நம்ம ஸ்கூல் புக்ல எவ்வளவு இருக்கும் பார்த்தீங்கன்னா 60% மக்கள் வேளாண்மை மற்றும் வேளாண்மையுடன் தொடர்புடைய தொழில்கள் இருக்கிறாங்கன்னு இருக்கும். இந்த டேட்ல பாருங்க, இந்த டேட்டாவில இந்த தகவல்ல 46.1% பேர் விவசாயத்தை நம்பியுள்ளனர். சரிங்களா? இருப்பினும் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மொத்த ஜிடிபில பாத்தீங்கன்னா எத்தனை சதவீத பங்கு? 16.6% பங்களிப்பை மட்டுமே கொண்டுள்ளது. ஞாபகம் வச்சுக்கோங்க. பாதிக்கு மேல இருக்கிற கிட்டத்தட்ட பாதி சதவீத மக்கள் பாத்தீங்கன்னா இந்தியாவுல எந்த துறை நம்பி இருக்கிறாங்க? வேளாண் துறையை. ஆனா இந்தியன் மொத்த ஜிடிபி மொத்த உள்நாட்டு உற்பத்தியில இந்த வேளாண் துறையின் பங்களிப்பு எவ்வளவுதான் இருக்குது? 16.6% தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. சரிங்களா? இந்தியாவோட மொத்த ஜிடிபில அதிகப்படியான பங்களிப்பை கொண்டுள்ளது சேவை துறை இருக்கும். சரியா? சேவை துறை இரண்டாம் இடத்துல தொழில்துறை வரும், மூன்றாம் இடத்துல தான் வேளாண் துறை வருது. சரிங்களா? கவனமா இருங்க. அடுத்து போலாமா? அந்த டேட்டாவோட பாருங்க, NSSO PLFS அந்த டேட்டா படி தான் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அடுத்து பாருங்க, அடுத்து அகைன் இந்த ஆத்ம நிர்பார்ல வேற என்ன ஒரு திட்டம் பாருங்க, பிரதான் மந்திரி ஆத்ம நிர்பார் ஸ்வச் பாரத் யோஜனா. சரியா? இந்த ஸ்வச் பாரத் ஸ்வச் பாரத் வந்துச்சுனாலே எதனோட தொடர்புடைய திட்டமா இருக்கும்? சுகாதாரம். சரிங்க? பாருங்க, இது ஆத்ம நிர்பார் பாரத் அபியானின் ஒரு பகுதியாகும். இது நாட்டின் சுகாதார உள்கட்டமைப்பை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டது. சரிங்களா? நமக்கு இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு தூய்மையான நாடாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு ஸ்வச் பாரத் எப்போ ஸ்வச் பாரத் அப்படிங்கிற திட்டத்தை அக்டோபர் 2ஆம் தேதி 2014 அன்று தொடங்கினாங்க. அது வேற ஒரு திட்டம், இந்தியாவை ஒட்டுமொத்தமா தூய்மைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க சுகாதார உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு அந்த ஆத்ம நிர்பார் பாரத் திட்டத்தின் கீழ் என்ன திட்டம் தொடங்கி இருக்கிறாங்க? ஸ்வச் பாரத் யோஜனா. சரிங்களா? ஓகே, அது ஒரு திட்டம் பாருங்க. அடுத்து கடற்படைக்கான ஆத்ம நிர்பர்தா திட்டம். சரிங்களா? பாதுகாப்பு துறையில் தன்னிறைவை அடைவதாக கொண்டு இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. அப்போ ஆத்ம நிர்பார்ங்கிறது கடற்படை, சுகாதாரம், சரி, வேளாண் துறை, பருப்பு வகைகளை அதிகரிக்க வேண்டும். இப்படி நிறைய திட்டங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரியா? அடுத்து போலாம். அதே மாதிரி ஆத்ம நிர்பார் மிஷன்ல சேவக் அறக்கட்டளை திட்டம். சரி, சேவக் அறக்கட்டளை ஆத்ம நிர்பார் மிஷன். சரியா? சிறப்பு திறன் கொண்டவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதையும் அவர்களுக்கு சுதந்திரத்தை வளர்ப்பதையும் நோக்கமாக கொண்டு இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு சிறப்பு திட்டம், கவனமா இருக்கு. சரியாமா? அடுத்ததாக இன்றைய செய்தித்தாள் இடம்பெற்ற மற்றொரு முக்கியமான திட்டம் விடியல் பயணம் திட்டம். இந்த குரூப் 4 எக்ஸாம்ல குரூப் 2ல இதை கேட்டிருந்தாங்க. விடியல் பயணம் திட்டம். சரிங்களா? அதாவது மகளிருக்கான இலவச பேருந்து பயண திட்டமாக இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. எப்போ பாருங்க, மே 7, 2021 அன்று 16வது சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்றது டிஎம்கே கூட்டணி. அதில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்ற நாள் என்னைக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மே 7, 2021. சரிங்களா? அந்த பதவியேற்ற அந்த மே 7ஆம் தேதியானது ஒரு 4-5 திட்டங்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் கையெழுத்து போட்டிருந்தாங்க. அந்த திட்டத்துக்கு ஒப்புதல் வழங்கி, அப்படி ஒப்புதல் வழங்கப்பட்ட நாள் மே 7, 2021. என்ன திட்டத்திற்கு? மகளிருக்கான இலவச பேருந்து பயண திட்டம். ஒப்புதல் வழங்கியது மே 7. திட்டம் முறைப்படி தொடங்கப்பட்டது மே 8, 2021. சரியா? 2021ஆம் ஆண்டு திட்டம் முறைப்படி தொடங்கப்பட்டது. ஓகேவா? அதனைத் தொடர்ந்து இந்த மகளிர் இலவச பேருந்து பயண திட்டமானது பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. என்ன பேர்ல? magalir vidiyal payanam என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. பெயர் மாற்றம் செய்யப்பட்ட நாள் என்னைக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க, ஆகஸ்ட் 15, 2023. அதாவது 2023ஆம் ஆண்டிற்கான சுதந்திர தின உரையின் போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றும் போது அந்த மகளிருக்கான இலவச பேருந்து பயண திட்டத்தின் பெயர் மாற்றப்பட்டது. என்ன பெயர்ல? magalir vidiyal payanam என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. சரிங்களா? இந்த திட்டம் இன்றைய செய்தித்தாளில் எதற்காக இடம்பெற்றது அப்படிங்கிறத பாருங்க. தற்போது இந்த திட்டம் மலைவாழ் மாற்றுத்திறனாளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. சரியா? அப்பப்போ நிறைய விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது இந்த திட்டம். சமீபத்துல மலைவாழ் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. சரிங்களா? இது தொடர்பான அறிவிப்பை ஆகஸ்ட் 15, 2025 அன்று முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது சரியா, சுதந்திர தின உரையில மாற்றுத்திறனாளிகள், மலைவாழ் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த திட்டம் சேர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க. சமீபத்துல இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது முறைப்படி. அடுத்து போலாமா?
அடுத்து மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிற பேரை பார்த்ததுனால ஒரு சில கூடுதல் செய்திகள் பார்க்கலாம். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாசம் 3ஆம் தேதி, மறக்கக்கூடாது. சரியாமா? அடுத்து தமிழக அரசின் மாற்றுத்திறனாளிகள் நல வாரியம் உருவாக்கப்பட்ட வருஷம் 1993. சரி, 1993 மறக்காதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆண்டு, கவனமா இருக்கு. சரி, நிறைய வாட்டி பார்த்திருக்கோம். ஓகேவா? அடுத்து மாற்றுத்திறனாளிகள் என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு 2007. சரியா? உடல் ஊனமற்றவர்கள் அந்த மாதிரி சொல்லுவாங்களா, அவங்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிற பெயரை சூட்டியது யார் பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். சரிங்களா? எந்த வருஷம்? 2007ஆம் ஆண்டு. ஓகேவா? அடுத்து சம வாய்ப்புகள் உரிமைகள் பாதுகாப்பு மற்றும் முழு பங்கேற்பு சட்டம் 1995. இதன்படிதான் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்புல இந்த சம வாய்ப்பு சட்டத்தின்படி அவங்களுக்கு வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. சரிங்களா? அந்த வகையில மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு பணிகளில் வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு சதவீதம் 4% மறக்கக்கூடாது. சரிங்களா? மொத்தமா டேட்டா தொகுத்து கொடுத்திருக்கும், தயவுசெய்து மறக்காதீங்க. சரியாமா? அடுத்ததாக ஒரு இரண்டு முக்கியமான சர்வதேச செய்திகள் வந்திருக்கு பாருங்க. அதாவது கரண்ட் அஃபேர்ஸ்ல சர்வதேச செய்திகளை எப்படி நமக்கு கேட்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். அது பிரிலிம்ஸ், மெயின்ஸ், ஒரு இன்டர்வியூ லெவலில் போகும்போது கூட சில ஒரு முக்கியமான சில இஷ்யூஸ் பத்தி எக்ஸாம்ல கேட்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாருங்க. சரிங்களா? அமலுக்கு வந்தது காசா போர் நிறுத்தம். சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அந்த பிரிவினர் இடையே போர் நிறுத்தம் காசாவில் அக்டோபர் 10, 2025 அன்று அமலுக்கு வந்ததாக அந்த நாட்டு ராணுவம் அறிவித்துள்ளது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் பெரிய லெவல்ல சண்டை ரொம்ப நாளா நடந்துட்டே இருக்குது. சரிங்களா? பாலஸ்தீன சிறை கைதிகளுடன் ஹமாஸிடம் எஞ்சியுள்ள பிணை கைதிகளை பரிமாற்றம் செய்வதற்கான ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் அமைச்சரவை ஒப்புதல் அளித்த சில மணி நேரத்தில் இந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்தது. சரிங்களா? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பரிந்துரைத்த விரிவான 20 அம்ச போர் திட்டத்தின் முதல் கட்டமாக இந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ளது. சரிங்களா? இதை வச்சுதான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னாங்க, எனக்கு தான் அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும், இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தினது நான் தான். சரியா? அப்புறம் பாத்தீங்கன்னா பாலஸ்தீனம், இஸ்ரேல், ஹமாஸ் எல்லாத்தையும் நான் தான் நிறுத்தினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எனக்கே பரிசை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதற்கெல்லாம் மாற்றாக யாருக்கு வழங்கப்பட்டது? நெக்ஷர். சரியா? மச்சாவ். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்க கூடாது. அடுத்ததாக ஆபரேஷன் அஜய். சரி, நம்ம இஸ்ரேல் நியூஸ் பார்த்ததுனால ஆபரேஷன் அஜய்னா என்னன்னு சொல்லி பார்த்தோங்க, இஸ்ரேல் நாட்டில் உள்ள இந்தியர்களை மீட்கும் பணி. சரியா? அதாவது அந்த ஹமாஸ் பிரிவினருக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடக்கும் போது இஸ்ரேல இருக்க இந்தியர்களை மத்திய அரசு பத்திரமா மீட்டு கொண்டு வந்தாங்க. அந்த மீட்பு பணிக்கு வைக்கப்பட்ட பெயர் ஆபரேஷன் அஜய். சரிங்களா? அதே மாதிரி ஆபரேஷன் சிந்து, இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஈரான் நாட்டிற்கும் இஸ்ரேல் நாட்டிற்கும் சண்டை நடைபெறும் பொழுது, சரியா, ஈரான் நாட்டில் உள்ள இந்தியர்களை மத்திய அரசு பத்திரமா மீட்டு கொண்டு வந்தாங்க. அந்த மீட்பு பணி வைக்கப்பட்ட பெயர் ஆபரேஷன் சிந்து. ஆபரேஷன் சிந்தூர் ஞாபகம் இருக்கா? ஆபரேஷன் சிந்தூர் என்பது பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி தாக்குதல் கொடுக்கிற மாதிரி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த பகுதியில இந்தியா மேற்கொண்ட அந்த ராணுவ நடவடிக்கை மே 7ஆம் தேதி 2025. அதற்கு வைக்கப்பட்ட பெயர் ஆபரேஷன் சிந்தூர். இங்க பாக்குறது ஆபரேஷன் சிந்து. கவனமா இருக்கு. சரியாமா?
அடுத்ததாக ஆப்கானிஸ்தானில் மீண்டும் இந்திய தூதரகம். சரிங்களா? அதாவது 2021ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்கள் வந்து ஆட்சி நடத்திட்டு வராங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா சில பிரச்சனைகள் உலக நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் ஏற்பட்டது. ஓகேவா? அதனால நிறைய நாடுகள் ஆப்கானிஸ்தானோட தூதரகத்தை இழுத்து மூடினாங்க. சரிங்களா? அப்படி இழுத்து மூடின தூதரகத்தை மீண்டும் நாங்க திறக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. என்னன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, ஆப்கானிஸ்தான் நாட்டில் மீண்டும் இந்திய தூதரகம் அமைக்கப்படும் என இந்தியா அறிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமீர் கான். சரியா? அமீர் கான் முத்தாகி அவர்கள் சமீபத்துல இந்தியாவிற்கு வருகை புரிந்திருக்கிறாங்க. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சரிங்களா எஸ் ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருந்தாங்க. சரிங்களா? ஓகே, பாருங்க, ஆப்கானிஸ்தானில் 2021ஆம் ஆண்டு முதல் தாலிபான்கள் ஆட்சி நடைபெற்று வருகிறது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆப்கானிஸ்தானிற்கு இந்தியா 20 ஆம்புலன்ஸ்களை இலவசமாக வழங்க உள்ளது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது 5 இலவச ஆம்புலன்ஸ்களை முறைப்படி ஒப்படைச்சிருக்கிறாங்க. யார்கிட்ட? ஆப்கானிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சரான அமீர்கான் அவர்களிடம். சரிங்களா? மிச்சம் இருக்கிற 15 சேர்த்து மொத்தமா 20 ஆம்புலன்ஸ்களை இந்தியா ஆப்கானிஸ்தான் அரசுக்கு வழங்க போறாங்க, ஒரு நல்ல எண்ணத்தோட. ஓகேவா? ஓகே. அடுத்து ஆபரேஷன் தேவி சக்தி 2021. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆப்கானிஸ்தானில் இந்தியர்களை மீட்கும் பணிக்கு வைக்கப்பட்ட பெயர். சரி, 2021ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்கள் வந்து ஆட்சியை கைப்பற்றாங்க. அந்த டைம்ல வெளிநாட்டை சேர்ந்த நபர்கள் ஆப்கானிஸ்தான்ல ஈஸியா வசிக்க முடியல. அப்போ அங்க இருக்கிற ஆப்கானிஸ்தான்ல இருக்க இந்தியர்களை மத்திய அரசு வெற்றிகரமாக சூப்பரா பாதுகாப்பா மீட்டு கொண்டு வந்தாங்க. அந்த மீட்பு பணிக்கு வைக்கப்பட்ட பெயர் ஆபரேஷன் தேவி சக்தி. மறக்காது. சரியாமா? அடுத்ததாக தினம் ஒரு திட்டம். நம்ம ஏற்கனவே ஒரு சில திட்டங்கள் பார்த்திருந்தோம், ஆத்ம நிர்பார், ஓகேவா, அந்த மாதிரி சில திட்டங்கள் பார்த்திருந்தோம். அதெல்லாம் நியூஸ் பேப்பர்ல இடம்பெற்றது. அதே மாதிரி இன்றைய செய்தித்தாள் இடம்பெற்ற இன்னொரு முக்கியமான ஒரு திட்டம், சரிங்களா, அண்ணல் அம்பேத்கர் உயர்கல்வி திட்டம். இதை தினமும் ஒரு திட்டத்துல நம்ம சேர்த்திருக்கோம். பாருங்க, அண்ணல் அம்பேத்கர் உயர்கல்வி திட்டம் தொடங்கப்பட்ட நாள் ஜூன் 19, 2025. சரிங்களா? அப்ப சமீபத்துல தான் தொடங்கி இருக்காங்க. அடுத்த சீசன்ல வர எக்ஸாமுக்கு இந்த திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டமா இருக்கும். சரிங்களா? அடுத்து அண்ணல் அம்பேத்கர் உயர்கல்வி திட்டம் என்பது தமிழ்நாட்டில் உள்ள ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு, சரியா, SC ST மாணவர்களுக்கு வெளிநாடுகளில் உயர்கல்வி கற்பதற்கான உதவித்தொகை வழங்கும் திட்டம். சரிங்களா? இப்ப SC ST மக்கள் பார்த்தீங்கன்னா கல்வியில கொஞ்சம் பின்தங்கி இருப்பாங்க. அவங்க வெளிநாடுகள்ல கல்வி கற்பதற்காக உதவித்தொகை வழங்கும் திட்டம் தான் அண்ணல் அம்பேத்கர் உயர்கல்வி திட்டம். எப்ப தொடங்கி இருக்கிறாங்க? ஜூன் 19, 2025. இந்த திட்டம் அரசு செலவில் வெளிநாட்டு கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பயில மாணவர்களை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. அடுத்ததாக இதே இவர், அதாவது அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பெயர்ல தொழில் முனைவரை ஊக்குவிக்கும் ஒரு திட்டம் உள்ளது. அந்த திட்டத்திற்கு வைக்கப்பட்ட பெயர் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் அல்லது அண்ணல் அம்பேத்கர் வணிக சாம்பியன்கள் திட்டம். இந்த திட்டம் எப்ப அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2023-24 பட்ஜெட்டின் போது அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? சரி, நம்ம வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு ஒரு சில எக்ஸ்ட்ரா ஒரு ஒர்க் கொடுக்குறேன். என்னன்னு சொல்லி பாருங்க, ரெஃபர்னு கொடுத்துருப்பாங்க. சரியா? இது இந்த அடுத்தடுத்த வீடியோல இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்போதைக்கு உங்களுக்கு ஒரு சின்ன வேலை, முடிஞ்சா கமெண்ட்ஸ் சொல்லுங்க. தமிழ்நாடு அரசின் தொல்குடி திட்டம், அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டம், அடுத்து CM rice திட்டம், நன்னிலம் நில உடைமை திட்டம். இந்த நான்கு திட்டங்களையும் பத்தி மறக்காம இந்த கமெண்ட்ஸ்ல பதில சொல்லுங்க. ஏன்னா அந்த நான்கு திட்டங்களும் யாருடன் தொடர்புடையது? SC மற்றும் ST மக்களுடன் தொடர்புடைய முக்கியமான திட்டம். சரிங்களா? இந்த அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் இருக்குல்ல, அதே மாதிரி இந்த நான்கு திட்டங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். முடிஞ்சா பதில்களை சொல்லுங்க. சரியா? ஓகே. அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். முதல் சூப்பர் 6 கேள்வி, அமைதிக்கான நோபல் பரிசு 2025 யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? அது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, அமைதிக்கான நோபல் பரிசு எந்த நாட்டில் எந்த நகரில் வழங்கப்படும்? மூன்றாவது கேள்வி, ஆத்ம நிர்பார் பாரத் அபியான் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? முடிஞ்சா அதற்கான நிதி ஒதுக்கீடு எவ்வளவுங்கிறத சொல்லுங்க. அடுத்து PMDDKY, சரியா? PMDDKY என்ற திட்டத்தின் விரிவாக்கம் மற்றும் அதனுடைய நோக்கம் என்ன? அது நான்காவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி, இந்தியாவினால் ஆபரேஷன் தேவி சக்தி என்ற மீட்பு நடவடிக்கை எந்த நாட்டில் மேற்கொள்ளப்பட்டது? அடுத்து ஆறாவது, ஆனால் அம்பேத்கர் உயர்கல்வி திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? இதான் இந்த தினத்துக்கான சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். நடுவுல போனஸ் கேள்வி, இறுதியா உங்களுக்கு ஒரு சின்ன ஒர்க் கொடுத்திருக்கேன். எல்லாத்தையும் முடிச்சிட்டு வாங்க. கண்டிப்பா வர்ற தேர்வுல ஈஸியா நம்ம வெற்றி பெற முடியும். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.